Hi friends, நான் தான் உங்கள் Jk Agrian. இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க வரோம்னா, தென்னை வளர்ப்பு பற்றிய ஆலோசனை கொடுப்பதற்காக வாழப்பாடியிலிருந்து அண்ணன் தெய்வீகம் வந்துள்ளார். அவரிடம் ஒரு சில உரையாடல்களுடன் தென்னை வளர்ப்பு பற்றிய முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ளலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய பெயர், என்ன ஊர்லேருந்து வந்திருக்கீங்க, தென்னை விவசாயத்தில் எத்தனை வருடங்களாக நீங்கள் இருக்கீங்கண்ணா?
என் என் பேர் வந்து தெய்வீகம். நான் சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் இருக்கிறேன். நான் ஒரு பதினஞ்சு பதினெட்டு வருஷமாக நான் விவசாயத்தில் தென்னங்கன்று இதில் அனுபவம் இருக்குது.
சரிங்கண்ணா. இப்போ வந்து நாங்கள் தென்னை வளர்ப்பு வந்து வளர்க்கலான்னு இருக்கோம். எங்களுடைய நாங்கள் வந்து எந்த மாதிரியான தென்னங்கன்றுகளை வந்து தேர்வு செய்யணும்னா, எந்த தேங்காய்களை தேர்வு செய்யணும்னா?
தேங்காய் வந்து நல்லா ஒரு நாற்பது வருடத்துக்கு மேலே மரம் இருக்கணும்.
ம்
நல்லா காப்பு மரமாக நம்ம தேர்ந்தெடுத்துக்கிறோம்.
ம் தேங்காயை வந்து ரைஸ்டு பெட்டில் போடுறது எப்படி நான் போடலாம்? அதோடைய சாயிலு, அதாவது மண், அந்த கோகோ பிட்டு, அதெல்லாம் எப்படி நான் போடுறது?
ஓகே, நம்ம அதை வந்து நம்ம வந்து காய் நம்ம தேர்வு பண்ணி வச்சுருக்குறோம். எடுத்து இப்போ ஒரு ஒரு நூறு காய் நம்ம பதியத்துக்காக எடுத்து வச்சு வச்சுக்கிட்டோம். ஒரு அடி ஆழம் தோண்டுறோம், ஒரு பாத்தி மாதிரி ஆமாம் தோண்டிக்கிறோம்.
ஒரு அடி ஆழம் தோண் தோண்டி
அதுக்கு மணல் போட்டு நம்ம நிரப்பிக்கிறோம். நிரப்பி போட்டு அப்படியே பதிச்சு அந்த ஓடு மேலே அந்த தொட்டில் இருக்குது இல்லைங்களா, அந்த மட்டத்துக்கு மட்டும் நம்ம வச்சுக்கிறோம்.
ஆ
வச்சுக்கிட்டு தண்ணி நம்ம டெய்லியும் தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தோம்னா தொண்ணூறு நாள்லேருந்து நூற்றி இருபது நாளுக்குள்ளே அது முளைப்பு.
இந்த நர்சரியில் அந்த தேங்காய் கன்றை எத்தனை நாள் வரைக்கும் வச்சுருக்கலாம்ண்ணா?
நர்சரியில் வந்து ரெண்டு வருஷம்லேருந்து மூணு வருஷம் வரலும் வச்சுருக்கலாம். அது மாதிரி தேர தேரம்னு சொல்லுவாங்க.
இந்த தென்னைக்கு தேரோடன்னு சொல்கிறாங்கண்ணா, எதுக்குண்ணா அந்த இடைவெளியெலாம் சொல்கிறாங்க.
அது தென்னைக்கு தேர் ஓடணுனாக்கா தென்னை வந்து வச்சோம்னாக்கா தேர் ஓடுற அளவுக்கு சந்து வைக்கணும்.
ம்.
இருபது அடிக்கு இருபத்தி ஒரு அடி, இருபதுக்கு இந்த இருபத்தொன்னுக்கு இருபத்தொன்று, மரம் ஒரு அடி, இருபது அடி கேப்பு.
ஆ.
அதுதான் தேர் ஓடை. தேர் ஓடனா நம்ம வீதியில் வந்து அந்த காலத்தில் வீதி பார்த்தீங்கன்னா முப்பது அடி முப்பத்தஞ்சு அடி இருக்கும்.
வளரும்போது ஏதாவது நோய், பூச்சி தாக்கம்?
நோய் பூச்சி தாக்கம், பூச்சி தாக்குறதுனா இந்த இந்த கண்ணில் வந்து அதிகமான பூச்சி தாக்குறது வந்து காண்டாமிருக வண்டு.
காண்டா பெருக உண்டு.
சாணத்தில் வண்டி வருது, வண்டு வருது இல்லையா, வெள்ளை கலராக புழு இருக்கும்.
ஆமாங்கண்ணா.
அது வந்து ஒரு ஒரு சில பரிமாண வளர்ச்சியின் மூலமாக அது முதிர்ஞ்சு அது அப்படியே அந்த எரு உள்ளாரே இருந்து அந்த தோல் வெடித்த உடனே வண்டாக மாறிடும்.
ம். ஆமாம்.
காண்டாமிருகம் வண்டா முன்னாடி கொம்பு மாதிரி இருக்கும், அதுதான் அந்த காண்டாமிருக வண்டுன்னு பேர்.
ம்.
அது என்னன்னாக்கா அது பறந்து வரும்போது இந்த மட்டையில் பட்டு சந்தில் விழுந்துடும்.
ம்.
இந்த சந்தில் விழுந்துருச்சுனாக்கா இதில் இதில் போய் அப்படியே கரெக்டாக உக்காந்திக்கும். உட்காந்தோடனே இந்த இடத்துல அப்படியே ரவுண்டு தொலை போடும், ட்ரில் பண்ணுற மாதிரி.
ம். கட்டுப்படுத்த நான் ஏதாவது வழிமுறைகள் இருக்காண்ணா?
கட்டுப்படுத்த வந்து இப்போ நவீன முறையில் மாத்திரை இருக்குது. அப்படி இல்லைன்னா அந்த காலத்து பழமுறையில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இந்த சந்து இந்த சந்தில் இருக்குது இல்லைங்களா, இதில் வந்து மண் அள்ளி போடுவாங்க, மணல் போடுவாங்க.
ம். இல்லை, நோய் தாக்கம்னு பெருசாக என்னென்ன வரும்?
நோய் தாக்கல் வந்து அந்த சிறுபூச்சி அழுகல் நோய் மாதிரி வரும்.
ம்.
அப்படியே மரம் நல்லா வளர்ச்சி வளர்ந்துட்டு போகும். அப்படியே பார்த்தீங்கன்னா மட்டை அப்படியே குருவலாக வரும், அப்படியே கூமாசாக கூமாசாக வந்தோன்னா அப்புறம் அது காய் காய்க்கிறது நின்றுடும்.
ஆ.
அதுக்கு வந்து நம்ம ஒரு சில அந்த அபத்த வேதிப்பொருள் குறைபாடு காரணமாக அதை வந்து சரி பண்ணாலும் சரி பண்ணிக்கலாம். சரி பண்ணலன்னா முடியாது. ஒரு ஒரு ஐம்பது பர்சன்ட் சரி பண்ணலாம், ஐம்பது பர்சன்ட் சரி பண்ண முடியாது. அடுத்தது
இப்போ இந்த வளர்ந்துருக்க செடியை பாலித்தீன் பேக்கில் எப்படி நான் பேக் பண்ணுறது?
அப்புறம் வந்து இப்போ இது வந்து ஒன்றரை அடிக்கு ஒன்றே முக்கால் அடிக்கு ஒன்றே முக்கால் அடி இருக்குது இந்த கவரு.
சரிங்க.
இப்போ இது வந்து கொஞ்சம் பெரிய கன்னாக இருக்குது. நம்ம நா நாற்று விட்டு வச்சுருக்கோம் இல்லையா, பாத்தியில் பாத்தியில் நாட்டு வச்சு நாற்று விட்டு வச்சோன்னா பெரிய கன்னாக இருந்தால் இன்னும் இந்த மாதிரி கவரில் போடலாம்.
ம்.
சின்ன ஒரு மூணு இலையாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு அடிக்கு ஒரு அடி கவரில் போட்டு வைக்கலாம். இதை போட்டுக்கிறோம். போட்டு மண், இந்த தேங்காய் நார் கழிவு, மீதி வேஸ்டேஜ் இருக்குது இல்லைங்களா, நார் எடுக்கிற மிஷின்லேருந்து அதை நம்ம கொண்டு வந்துக்கிறோம். கொஞ்சம் மணல் கலந்துக்கிறோம். சாணத்துக்கு சாணம் போடக்கூடாது, ஏன்னா அதில் வந்து புழு உண்டாகும், காண்டாமிருக புழு. அதனால் ஆட்டு சாணம் தான் கொஞ்சம் கலந்துக்கலாம். இல்லைன்னா கொட்டை ஆமணக்கு புண்ணாக்கு, ஆமணக்கு புண்ணாக்கு போட்டால் நல்லாயிருக்கும்.
ஓகே.
அதை கொண்டு கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கு கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு நம்ம கலவை போட்டு இதில் எடுத்து கன்று எடுத்து வச்சு வச்சு நம்ம இதில் பதியம் போட்டு வச்சுக்கிறோம். நம்ம விற்பனை செய்யும்போது விற்பனை எப்போ வேணாலும் செஞ்சுக்கலாம்.
எங்களுடைய கல்லூரியில் வந்து பொள்ளாச்சி ரகத்தை போட்டிருக்கோம். இந்த பொள்ளாச்சி ரகத்தில் வந்து ஒரு இளநீல எவ்வளோ தண்ணி வரைக்கும்ண்ணா பிடிக்கும்?
பொள்ளாச்சி அது வந்து நம்மளுடைய பராமரிப்பை பொறுத்து.
ஓகே.
ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ கன்று மரத்தை வந்து நல்ல முறையில் வ வளர்த்துறோம்னா ஒரு லிட்ரு தண்ணி கூட வரும், ஒன்றே கால் லிட்ரு தண்ணி கூட வரும்.
ம்.
அப்படின்னா தண்ணி வந்து நம்ம தினமும் பாய்க்கிறோம், அதுக்கு உரம் எரு எல்லாம் போடுறோம், நல்ல முறையில் உழுது உழவு உழுது பார்க்குறோம்.
தென்னை மரத்தில் காய் பிடிக்கலன்னா அதுக்கு ஏதாவது மருந்து வைக்கிற மாதிரி இருக்காண்ணா?
மருந்து ம மருந்து இருக்குது. ஏன்னா பிஞ்சு கொட்டாமல் கொட்டுது இல்லையா, அது கொட்டாமல் இருக்கிறதுக்கு வேப்பந்தழை, எருக்கந்தழை, இது மாதிரி ஒரு சில தழை தழைகள்லாம் போட்டால் தழைச்சத்து குறைபாடுனால பிஞ்சு கொட்டும்.
ம். பூ கொட்டுது. ம்.
அது போட்டோம்னாக்கா தழை கொட்டாமல் இருக்கும்.
மூலியமாலாம் மருந்து அடிக்க முடியுமாண்ணா?
வேர் மூலிமா மருந்து கட்டலாம்.
எப்படிண்ணா?
அது கீழே பறிச்சு விட்டு வேர் வந்து அந்த புது வேர் அப்படியே கூராக வெள்ளையாக வருது இல்லையா, அதை அப்படியே கொஞ்சம் சீவி விட்டு கொஞ்சம் லேசாக அப்படி கத்தியில் சீவி விட்டு அந்த மருந்து பிளாஸ்டிக் கவரில் ஊற்றி இத்தனை எம்எல்னு சொல்லி ஊற்றி அதை போட்டு ரப்பர் பேண்டோ அல்லது நூல் டோயின் போட்டு நல்லா இறுக்கி கட்டி விட்டாக்கா அதை அப்படியே சாரி இழுத்துக்கும் இழுத்துக்கும்.
ம். ஆ, அந்த வெள்ளை கலரு.
பிஞ்சு
இப்போ தென்னங்கன்று எந்த பருவத்திலண்ணா நடவு செய்யலாம்?
நடுவு செயலை வந்து அப்போ வந்து ஆடிப்பட்டம் தேடி விதைம்பாங்க. அது அந்த காலத்துலேருந்தே ஒரு பழமொழி.
ம்.
அப்படின்னா ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு ஒரு தகுந்த மாதிரி. இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த சைடு வந்து ஆடி ஆடி மாதம் வந்து மழை பெய்யும்பாங்க.
ம்.
ஒரு இப்போ இப்போ ஒரு ஆத்தூர் இந்த சைடு எடுத்திங்கன்னா ஆடி மாதத்துக்கு மேலே தான் வெள்ளம் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கிழக்கு பருவமழை வந்து அவங்களுக்கு அப்போ தான் பெய்யும் ஆடி மாதத்துக்கு மேலே.
ம்.
இந்த சைடு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ கோயம்புத்தூர் சைடு இந்த சைடு எடுத்துக்கிட்டோம்னா தென்மேற்கு பருவமழை நமக்கு சித்திரை மாதம் வைகாசியில் வந்து மழை பெய்யறதுக்கு ஆரம்பிக்கும்.
ம்.
அப்படிங்கும்போது வைகாசிலேயே கூட இதை நம்ம கன்று நடவு செய்யலாம், தேர்வு செய்யலாம். ஆனால்
நான் இப்போ தென்னங்கன்றை நடவு பண்ணி ஒரு அஞ்சு வருஷம் ஆனதுக்கப்புறமா காயெல்லாம் காய்க்குதுன்னா இப்போ வந்து எங்களால் எவ்வளோ வருமானம்ண்ணா எடுக்க முடியும் ஒரு வருஷத்துக்கு?
வருஷத்துக்கு ஒரு ம ஒரு ஒரு குலைக்கு வந்து ஒரு வெட்டுக்கு முப்பது காய் இறங்குனாவே இரநூறு காய் எடுத்துடலாம் ஒரு வருஷத்துக்கு குறைந்தபட்சம்.
ம். ம். ம்.
ஒரு ஒரு ம மரத்துக்கு இரநூறு காய் குறைந்தது, அதுக்கு மேலேயும் வரும், முந்நூறு காய் கூட வரும்போது ஒரு காய் வந்து பத்து ரூபான்னா கூட ஒரு இரநூறு காய்க்கு ரெண்டாயிரம் ஆச்சு ஒரு மரம்.
ம்.
ரெண்டாயிரரூவா வந்து நமக்கு மகசூல் தரும். அதுக்கு அதிகமாக தரும் மொழி குறைவாக தராது.
ம்.
என்கிட்ட வந்து ஒரு முந்நூறு மரம் இருக்குது ஆச்சா. நான் வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழு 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 எட்டு லட்சம் சம்பாதிப்பேன்
ம். நீங்கள் வந்து ஒரு சிறந்த தென்னை விவசாயியாக இருக்கிறீங்க.
வியாபாரியாக.
இப்போ நீங்கள் வந்து நார்மலாக ஒரு கன்றை எவ்வளோக்குண்ணா வாங்குவீங்க?
நாங்கள் வந்து ஒரு நாம் வந்து தரமான கன்று தேர்வு செஞ்சு போடும்போது நூறு நாள் நம்ம வந்து பட்டறையில் வளர்த்துறோம்.
ம். ம்.
அப்புறம் இதுக்கு கவர் போட்டு அதுக்கு உண்டான செலவெல்லாம் நிறையா பண்ணி குறைஞ்சது நம்ம வந்து ஒரு நல்ல தரமான கன்றை வைக்கணும் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு குறையில்லாமல் நம்ம விற்கணும்.
ம்.
அப்போ தான் கட்டுப்படி ஆகும்.
எங்களுடைய எம்ஐடி வேளாண் கல்லூரிக்கு நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்கண்ணா கன்றை.
பார்த்துக்கலாம். ஆமாம், நான் அதை இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாம், தாராளமாக கொடுக்கலாம்.
எங்களுடைய கன்றை நீங்கள் எவ்வளோக்குண்ணா கொடுக்கலான்னு சொல்கிறீங்க? தாராளமாக கொடுக்கலாமாண்ணா?
விவசாயிகள் தாராளமாக வாங்கி பயன்பெறலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் இங்கே இந்த இது வேளாண்மை க க கல்லூரியில் வந்து நீங்கள் வந்து தேங்காய் தேர்வெல்லாம் செஞ்சு ப பண்ணியிருக்கிறதுனால காயினுடைய தரம் நல்லாயிருக்கும்.
ம்.
அதே மாதிரி க கன்று வந்து பழுது இல்லாமல் வரும், எந்த ப்ராப்ளமும் கன்றுக்கு வந்து நோய் வராது, எதிர்ப்பு சக்தி நல்லாயிருக்கும். அதனால் வந்து அதுக்கு உண்டான மூலப்பொருள்லாம் போட்டு நீங்கள் பக்குவம் பண்ணி வளர்த்துருக்கிறீங்க இல்லையா, அதனால் வந்து கன்று நல்லாயிருக்கும், கன்று வளர்ச்சி அதிகமாக வரும்.
ஆமாண்ணா. ம்.
அப்படிங்கிற முறையில் வந்து விவசாயிகள் வந்து தாராளமாக வாங்கலாம்.
ம்.
எங்களுடைய கல்லூரிக்கு வந்து இவ்வளோ தென் தென்னங்கன்று வளர்ப்பை பற்றி இவ்வளோ தகவல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றிண்ணா.
ரொம்ப நன்றி சார்.